ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. இந்த வீடியோ கூட எடுத்து 2 வாரம் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்துட்டு எடிட் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். டிமார்ட்டில் இப்போ வந்து ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ஒரு நாள் போட்டதுமே அடுத்த நாளாக தீந்துடுது. இந்த கண்டெய்னர் பாருங்கள், 249 ரூபாய் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குவாலிட்டியும் வெரி குட் குவாலிட்டி. இதுவும் 219 ரூபாய் தான். இந்த குவாலிட்டியும் நல்லா இருந்தது. மொத்தமாக 3 கண்டெய்னருங்க, 1 by 1. அடுத்து நம்ம ஏரியல் சோப் தூள் இருக்குது இல்லைங்களா, அந்த லிக்விடுக்கெலாம் அதுக்கெலாம் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறைய வந்துச்சுங்க. டாப் லோடுக்கு, ஃப்ரண்ட் லோடுக்கு எல்லாத்துக்குமே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம வாட்டர் பாட்டில்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஏன்னா ஸ்கூலில் லீவ் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு நிறையா கலெக்ஷன்ஸ் வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மந்த்லாம் போய் பார்க்கணும். நான் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இது நான் போனதுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸை விட இது ரொம்ப ரொம்ப புதுசாக வந்திருந்தது. அதாவது எல்லாமே தீர்ந்துட்டு திரும்ப நிறைய கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் 299 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது 199 ரூபா. நல்ல குவாலிட்டியோட ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட் வீக் எடுத்தது. அடுத்த வீக் வந்துட்டு நாங்கள் போயிருந்தப்போ பாருங்கள், நான் வந்து காமிக்கிறேன். வாட்டர் பாட்டில்ஸில் நிறைய வந்திருந்தது. இதுதாங்க அந்த வீடியோ கிளிப் பண்ணுங்க, அட்டாச் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பாட்டில்ஸ் இருக்குது பாருங்கள். 199 ருபீஸ் தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது வாட்டர் பாட்டில்லாம். இங்கே பாருங்கள், மேல் எல்லா வெரைட்டிலையும் வச்சுருந்தாங்க. இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா 5.5 லிட்டரு 169 ருபீஸ் தான். உள்ளே இன்னொன்று இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம மாத்திரை போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கிட்ஸுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம், ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டா இதில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். 199 ருபீஸ் தான். நல்லா இருந்தது. இது பாருங்கள், கண்டெய்னர் ட்ரே எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து தக்காளி போட்டு வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இது மல்டி பர்பஸாக இருந்துச்சு. இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 169 ருபீஸ். இது பாருங்க, நிறையா வச்சுருக்காங்க. கலர் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு பக்கெட் வேணும்னு சொல்லிட்டு நான் 2 பக்கெட் எடுத்தேங்க. இது 199 ருபீஸ். ரேண்டன் கம்பெனி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு அந்த பக்கெட்டுக்கு மேட்சாக நான் 2 மக்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. அது 49 ருபீஸு. அப்புறம் 39 ருபீஸு. அப்புறம் நிறையா நிறையா வெரைட்டிஸில் மக்ஸ் இருந்துச்சு. எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டோம். பெரிய மக் எடுத்தோம்னா நம்ம பசங்க வீட்டில் இருக்கிறவங்க இல்லைங்களா, அவங்க வந்து நிறையா தண்ணி மொண்டு ஊற்றிடுவாங்க. அதனால் சின்ன மக்கே போதும்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டேங்க. இது பாருங்கள், இது வந்து ஹேங்கரு. நம்ம மழை காலத்துக்கு தேவைப்படும். இது இப்போ தேவைப்படாது. 2-3 குவாலிட்டியில் இருந்துச்சுங்க. இது வந்து 89 ருபீஸு. ப்ளூ கலர், ரெட் கலர்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்சது வேறு குவாலிட்டி, அது 119 ருபீஸுன்னு போட்டிருந்தது. இது பாருங்கள், நம்ம கிச்சனில் நிறைய பொருட்கள் அங்கங்கே வச்சுருப்போம். இது 69 ருபீஸ் தான்.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நம்ம இதை வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ட்ரே மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இது பாருங்கள், சின்ன பசங்க உட்கார மாதிரி அழகாக இருந்த சேரு, ஸ்டூலு நல்லா இருந்தது. இதனுடைய ரேட்டு வந்து 299 ரூபாங்க. இதுவும் வெரைட்டி நிறையா இருந்தது. இது பாருங்கள், கப்ஸ் எல்லாம் ரொம்ப ரேட் கம்மியாக இருந்துச்சுங்க. இது எங்கள் நாத்தனார் பொண்ணு எடுத்துகிட்டு வந்தாங்க, 199 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. சரி, அது ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ட்டு நாங்கள் காலையில் வந்து இது ஓப்பன் பண்ணலான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஒவ்வொரு கப்ஸும் ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து பார்த்தோம். சரி, ஏதாவது டேமேஜ்க்கு இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்தளவுக்கு டேமேஜ்லாம் எதுவும் இல்லை, நல்லா நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம், எங்கள் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்ததுனால ஏதாவது உடஞ்சிருக்குமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தோம். அந்த மாதிரி எதுவும் ஆகலை. அதேமாதிரி இந்த கப்பு நல்லா பெருசாக இருக்குதுங்க, நல்லா சூப்பராக இருக்குது. டிசைனும் ஒரு வேறு மாதிரி சூப்பராக இருந்தது. அப்புறம் எங்கள் பசங்களும் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து 4 எடுத்துக்கிட்டு எங்களுக்கு 2 கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கள் பசங்களுக்கு 2. எங்கள் பாப்பாவுக்கு டீ, காஃபி, பால் எதுவுமே பிடிக்காதுங்க. இந்த கப்பு வாங்கினதுக்காக எங்கள் பாப்பா காஃபி இப்போ போட்டு இதில் குடிக்கிறாங்க. நானும் சரி இதுலையாவது காஃபி குடிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது பாருங்கள், இது பவுலு. இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 313 ரூபா போட்டிருக்கு ப்ரைஸு. ஆனால் இது வந்து ஆஃபர் போக 119 ருபீஸ் தான் வாங்கினேன். 119 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரொம்ப ஆஃபர் சூப்பராக போட்டிருந்தாங்க. குவாலிட்டியும் நல்லா இருக்குதுங்க. நான் மெயினாக சப்பாத்தி மாவு பிசையும் போது கொஞ்சம் அதிகமாக பிசைஞ்சிருவேன். அப்பப்போ ஏதாவது ஒரு கப்பில் போட்டு வச்சிட்ருப்பேன். சில்வர் கப்பில் தான் போடுவேன் எப்பயுமே. சரி, இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா இதில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினேங்க. பாருங்கள், உள்ளார 4 கப்ஸ் இருக்குது. 4 கண்டெய்னர் மூடியோட தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, கலரும் அழகாக இருக்குது பாருங்கள். நான் அதோட சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு இதில் போட்டு வச்சுருந்த கிளிப்பும் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் அதிகமாக தான் பிசைவேன். மீதி இதில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுட்டேன். நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா சூப்பராக மாவு பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா சப்பாத்தி சாஃப்டாக. அவ்வளோதாங்க. அன்றைக்கி நைட் நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி வச்சுக்கிட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.